அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் புதன்கிழமை. இந்த நாள் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாளுங்க. அவருடன் சேர்த்து இன்னைக்கு அமாவாசை நாள் அப்படிங்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய எந்த தெய்வத்துடைய ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வழிபாடு வச்சாலும் கண்டிப்பாக அது நடக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் விற்றக்கூடிய புதன் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி புதன் பகவான்கிட்ட கோரிக்கை வைங்க. நிறைய விஷயங்களுக்கு எனக்கு வழி தெரியாமல் இருக்குது, திக்கு தசை தெரியாமல் நிறைய விஷயங்கள்ல நான் மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கேன். இப்படி உங்களோட பிரச்சனையை மனசில் நினச்சிக்கிட்டு புதன் பகவான்கிட்ட கோரிக்கை வைங்க, நிச்சயமாக ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஸோ இப்போது இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் புதன் பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்கள். முடிஞ்சதுனாக்க கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க, நல்லது நடக்குங்க. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்திற்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, சிம்மம் அப்படின்னாவே சிம்மம்னு சொல்லவா சிரமம்னு சொல்லவா? ஏன் தான் அந்த சிம்ம ராசியில் பிறந்தோமோ? பார்க்குறவங்களுக்கு என்னவோ நம்ம அப்படியே சும்மா ஜெகஜோதியாக இருக்கிற மாதிரியும் வீரதீரமாக சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரியும் தெரியுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எவ்வளோ போராட்டம் படுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ கண்ணீரை உள்ளுக்குள்ளே மறைச்சி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் தெரியும், அந்த தெய்வத்துக்கு தெரியும். இன்னும் ஒரு இந்த சிம்மத்திற்கு ப்ளஸ்ஸோ மைனஸோ கஷ்டத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் வெளி தோற்றத்துக்கு இருப்பீங்க. இதுவே உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் சாதகமாக இருக்குது, ஒரு சில இடங்களில் பாதகமாக தான் இருக்குது. அவனுக்கு என்ன குறை, ஜம்முன்னு இருக்கான், பை நிறைய பணம் வச்சுருக்கான், நல்ல வேலையில் இருக்கான், இப்படி நிறைய அடுக்கிக்கிட்டே போவாங்க. ஆனால் நம்ம வேலை என்னவோ, நம்முடைய தொழில் என்னவோ, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ நஷ்டப்பட்டிருக்கோம், இந்த அளவுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு எவ்வளோ நாள் வேதனைப்பட்டிருக்கோம். இப்போவும் அப்படிதான் இருக்குது. சொந்தம் பந்தம்னு திரும்பி பார்க்கவா, இல்லை கூட பிறந்தவங்கன்னு பார்க்கவா, பெத்ததுன்னு பார்க்கவா, இல்லை கட்டிக்கிட்டவங்கன்னு பார்க்கவா, இல்லை பெத்தவங்கன்னு பார்க்கவா, யாருக்குமே சிம்மத்துடைய சிரமம் புரியாது. ஸோ அது ஒரு உரம் இருக்க, அதை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு வேதனைகளை மறைச்சிக்கிட்டு வெளியில் வந்துட்டு ஜம்முன்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதனாலவே நிறைய பேர் நிறைய வில்லங்கமான பிரச்சனையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சரி, எல்லாத்தையும் சமாளிக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையில் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. கடவுள் துணை இருக்காரு. கண்டிப்பாக இப்போவும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கிற மாதிரி தான் கடவுள் கொடுப்பார். அப்போ பிரச்சனை கொடுப்பாரு பாப்பா, நான் இப்போ நல்லா இருக்க மாட்டேனா அப்படின்னு யோசிக்காதீங்க. அப்படி கிடையாதுங்க. அதாவது யார் ஒருத்தங்களால முடியுமோ அவங்களுக்கு தான் பிரச்சனை கொடுப்பாரு. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டிக்காரங்க. அதனால ஒரு சில விஷயங்கள்ல பிரச்சனை வரும். இனி அப்படி இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறதும் அதே மாதிரி தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்க போகுது. அது என்ன, நீங்கள் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பணமே வரதில்லை, என்னோட பணமே வெளியில் மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கு. இதில் எதிர்பாராத பண வரவா அப்படின்னு இப்போ யோசிப்பீங்க. ஆமாங்க, இப்போ உங்கள் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் எத்தனையோ டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க, பணம் வரல. அந்த பணம் திடீர்னு கிடைச்சா அது எதிர்பாராத விதத்தில் வந்த பணம் தானே, கண்டிப்பாக வரப்போகுது. அடுத்தா சொந்தக்காரங்கிட்ட உறவுக்காரங்களுடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகும். அடடா சூப்பருங்க, இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, இதை மட்டும் என்னால் நம்பவே முடியலன்னு யோசிப்பீங்க. நிச்சயமாக அவங்களால மட்டும் எத்தனை நாளைக்கு தான் உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்க முடியும்? அவங்களாலையும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. அப்படி தான் இந்த நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம், அதன் காரணமாக உங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உடன்பிறப்புகள் வகையில் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. நீங்கள் எப்பவும் போல் செய்ய தான் போகிறீங்க. அடுத்த தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தாய் உள்ளம் கொண்ட உங்களுக்கு தாயார் மீது அதிக பாசம் இருக்குது. ஸோ அவங்க ஏதாவது சின்னதாக உடல் உபாதைகளை சொன்னாலும் சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் சிகிச்சை பண்ணுங்க. அடுத்த வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். இப்போதான்ப்பா எல்லாமே நல்லா தான் நடக்குதுன்னு சொன்னேன், கவனமாக இருக்கணும்னாக்கா எனக்கு புரியல அப்படின்னு யோசிக்காதீங்க. எச்சரிக்கை அப்படிங்கிறது என்னங்க? ஒன்றும் இல்லை, இப்போ வண்டியில் நம்ம போகிறோம், வண்டி செக் பண்ணிக்கிறோம், திடீர்னு நடுவழியில் போயிட்டு பழுதாகி நின்றுச்சுன்னா நம்ம முக்கியமான விஷயத்துக்கு போவோம்ல, வேலைக்கு போவோம், ஏதாவது ஒரு அது கூட இருக்கலாம்ல. ஸோ அப்படி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட கனிவான அணுகுமுறை ரொம்ப அவசியம். கொஞ்சம் அவங்க முன்ன பின்ன பேசினாலும் நீங்கள் இனிமையான பேச்சை மட்டும் உதட்டில் வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு அவங்கள ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அதுவும் வெற்றியாக முடியும். இந்த நாள் அப்படிங்கிறது புதன் பகவானுடைய வழிபாட்டுக்கு நல்லது. அருகில் கூடிய எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சிறப்புன்னு நான் சொல்லியிருந்தேன். அவருடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய நல்ல பலன்கள் அதிகரிக்கும். ஸோ அந்த நாள் நல்லது நடக்கும். இவர் வழிபாடு செஞ்சாக்கா அந்த நல்ல பலன்கள் வந்துட்டு இன்னும் கூடுதலாக கிடைக்கும். மேலும் இந்த நாளில் நிறைய எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். தொழிலில் நினச்சதை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்தினால முன்னேற்றமான நடைமுறையினால் பணவரவு அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி கொள்வீங்க. உங்களுடைய சேமிப்பு உயரும். நடைபாதை வியாபாரிகள் முதல் லட்ச லட்சமாக சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் வரைக்கும் நல்ல பலன்களை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் பரபரப்பாக நடக்கும். பங்கு பரிவர்த்தனை செய்கிறவங்களுக்கு பெருந்தொகையை முதலீடு செய்வீங்க. அந்த முதலீடின் காரணமாக பெரும் லாபத்தை அடைய போகிறீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உங்களை யாராவது தற்பெருமை பேசினாங்க அப்படின்னாக்கா அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சுதானமாக இருங்க. அதுக்கு வந்து மயங்கிடாதீங்க. வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க உங்கள் வேலையை வந்துட்டு ரொம்ப வேகமாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் அனுகூலமான பலன் உண்டு. ஒரு சிலர் மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறதுல சிம்மத்திற்கு ரொம்ப விருப்பம். அந்த வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைய விஷயங்கள்ல மாட்டிட்டு முடிப்பீங்க.
கொடுத்த வாக்கு காப்பாற்றணுங்கிறது மட்டும் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதனால் உங்களுடைய இழப்புகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பெருசாக பார்க்க மாட்டீங்க. ஸோ அதனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாக்குறுதி கொடுங்க. முடிஞ்சால் முடியும்னு சொல்லுங்கள், முடியல அப்படின்னாக்கா வேண்டான்னு சொல்லிடுங்க. வாக்குறுதி முடிஞ்சாலும் கொடுக்காம இருக்கிறது சிறப்பு. திடீர் பயணங்களால் ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது பணவரவு நிறைந்த நாளாக இருக்குது. தனலட்சுமி உங்க கூட இருக்கக்கூடிய நாள்னே சொல்லலாங்க. மேலும் இந்த நாளில் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உங்களுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். முக்கியமாக ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. கோயில் குளம்னு சொல்லிட்டு இந்த நாளில் இப்படி தான் உங்களுடைய பயணங்கள் இருக்க போகுது. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வேலை நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். மனசுக்கு பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். சக ஊழியர்கிட்ட ஒரு நல்ல ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான நாளாக இருக்குது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால் அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் விருப்பமான விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படுங்க. மேலும் தாயாருடன் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியம். பண வரவால வளம் காண போறீங்க. வியாபாரத்தில் ஏற்படுற பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தை நோக்கி வேகமாக நகருங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டு. ஒரே வரியில சொன்னாக்க நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றமான நாளுங்க. கடன் கொடுத்தவங்க உங்களுடைய பணத்தை திரும்பி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய பாக்கிகள் வசூலாகும். மேலும் பணிபுரியக்கூடிய இடங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ஒருவேளை இந்த நட்சத்திரக்காரங்க கடன் வாங்கியிருந்தா அந்த கடன்களை இந்த நாளில் அடைச்சிருவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது முன்னாடியே சொன்னது தாங்க, அதிர்ஷ்டமான நாள். நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறீங்க. இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு இந்த வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப எல்லா வேலையுமே சிறப்பாக முடியும். இவ்வளோதாங்க நம்முடைய வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையறதுக்கு நம்ம துணை இருக்கும். கடவுள் உங்களுக்கு துணை வராரு. வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் அன்பு சொந்தமான சிம்ம ராசியே. சிரமம் இல்லாத நாள் இந்த நாள், சிறப்பான நாள் இந்த நாள் உங்களுக்கு உங்களுக்கு.